பாலிவுட் நடிகர் சல்மான் கானை அடித்து உதைப்போருக்கு 2 லட்சம் ரூபாய் பரிசு அளிப்பதாக VHP முன்னாள் தலைவர் பிரவீன் தொகாடியாவின் புதிய அமைப்பைச் சேர்ந்த கோவிந்த் பராசர் அறிவித்துள்ளார். பாலிவுட் நடிகர் சல்மான் கான் தயாரிப்பில் உருவாகியுள்ள லவ்ராத்திரி திரைப்படம் அக்டோபரில் நவராத்திரி பண்டிகை நாளில் திரைக்கு வருகிறது. இதுகுறித்து VHP முன்னாள் தலைவர் பிரவீன் தொகாடியாவின் புதிய அமைப்பான ஹிந்து ஹி ஆகேவின் ஆக்ரா நகர தலைவர் கோவிந்த் பராஷர் கூறியதாவது: இந்துக்களால் கொண்டாடப்படும் நவராத்திரி பண்டிகையை இழிவு செய்யும் வகையில் லவ்ராத்திரி என தன் தயாரிப்பில் உருவான படத்திற்கு சல்மான் கான் பெயரிட்டு உள்ளார். லவ்ராத்திரி படத்தை திரையிட தடை விதிக்க வேண்டும். இப்படம் திரையிடப்பட்டால் போராட்டங்களில் ஈடுபடுவோம். லவ்ராத்திரி படத்தை திரையிடும் தியேட்டர்களை தீயிட்டு கொளுத்துவோம். இந்துக்கள் மனதை புண்படுத்தும் வகையில் செயல்பட்ட சல்மான் கானை அடித்து உதைப்பவருக்கு 2 லட்சம் ரூபாய் பரிசு அளிக்கப்படும். இவ்வாறு அவர் கூறினார் என்று நாளிதழில் செய்திகள் வெளியாகியுள்ளன.